வணக்கம் மேம்.
வணக்கம்.
கூட்டணி கணக்குகள்னு வரும்போது தேமுதிக திமுக பக்கம் போனதுக்கு அப்புறம் என்டிஏ கொஞ்சம் பின்தங்கி இருக்க மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்படுது.
இல்ல இல்ல, அதெல்லாம் இல்ல. தேமுதிக என்டிஏ கூட்டணியில் ஏற்கனவே பயணித்தவர்கள், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனா இப்ப வந்து அவங்க திமுக பக்கம் ஒவ்வாத ஒரு கூட்டணியை அமைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நம்ம பார்க்க வேண்டும். திரு விஜயகாந்த் அவர்கள் வந்து எப்பொழுதுமே திமுகவோட போற கூட்டணியை என்னைக்குமே அவர் விரும்பினது கிடையாது. அவர் கடுமையா திமுகவை எதிர்த்தவர். அந்த விதத்துல வந்து திமுக கூட்டணியில் நேர திரு விஜயகாந்த் அவருடைய சிந்தனைக்கு நேர் எதிர்மறையாக அவங்க கூட்டணியில இணைந்திருப்பதுதான் இன்னைக்கு பெரிய அளவுல வந்து விஜயகாந்த் அவர்களின் ஆன்மா நிச்சயமா இதை மன்னிக்காது அப்படின்ட்டு பாஜகவினர் மட்டும் கிடையாது, தேமுதிகவினரே இதை சொல்லக்கூடிய சமூக வலைதளங்கள்ல அதிகமா பகிரக்கூடிய ஒரு மெசேஜா மாறி இருக்கு. ஆகையால் இது வந்து அதுதான் ஒரு ஒவ்வாத கூட்டணியா இருக்கேங்கிற ஒரு கேள்விதானே தவிர மற்றபடி கூட்டணிகள் தேர்தல் நேரத்துல ஏதோ ஒரு இடத்துல அமையதான் செய்யும். நம்ம அதை குற்றம் சொல்லக்கூடாது, அது தவறுன்னு நாம சொல்லக்கூடாது. ஆனா அதே நேரம் கூட்டணிகளை பொறுத்தவரை ஒவ்வாத கூட்டணி அப்படிங்கிற விமர்சனம் இந்த கூட்டணிக்கு எழுந்திருக்குங்கிறதுதான் பார்வை. மற்றபடி கூட்டணி அமையறதெல்லாம் நாம வேற ஒன்றும் குற்றச்சாட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை.
என்டிஏல இருந்த ஓபிஎஸும் முதலமைச்சர் ஸ்டாலினை பாராட்டுறாரு, அவர் கூட இருக்க எம்எல்ஏ திமுக ஆட்சி தான் மறுபடியும் வரணும்னு சொல்றாரு.
இல்ல, அவர் இதெல்லாம் சொல்லும் பொழுது அவரு ஒருவேளை அந்த பக்கம் போயிடுவாரோங்கிற சந்தேகம் இருக்கு. அதனால என்னை பொறுத்தவரை திமுக பக்கம் போவாராங்கிற அந்த சந்தேகம். அவர் கூட இருந்த நிறைய பேர் வந்து திமுக போயிட்டாங்க, நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. அதனால ஒருவேளை இவரும் திமுக பக்கம் போவாரோன்னு இந்த மாதிரி செயல்பாடெல்லாம் பார்க்கும்போது ஒரு சந்தேகம் எழுகிறது. மற்றபடி அவரு ரொட்டீனா சபை முடிகிற நேரம் வாழ்த்து தெரிவிச்சாரா இல்லைன்னா அதுல ஏதாவது நோக்கம் இருக்கான்னு தெரியல. நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
இப்போ யாரு தான் என்டிஏக்கு வரப்போறது? தேமுதிகவும் அங்க போயிருச்சு, ஓபிஎஸும் அங்க போற மாதிரி இருக்காரு. யாரோட கூட்டணி வைக்க போறீங்க?
ஆல்ரெடி 10க்கும் மேற்பட்ட கட்சிகள் வலிமையான கூட்டணி அமைஞ்சிருச்சு இல்லையா? அதனால மேற்கொண்டு யார் வந்தாலும் இன்னும் கொஞ்சம் வலு சேர்க்கும் தான் பார்க்கணும். இப்ப வரணும்னு அவசியம் இல்லை யாரும். இப்ப ஏற்கனவே 10க்கும் மேற்பட்ட கட்சிகள் இணைந்து ஒரு வலிமையான கூட்டணியை பிரதமர் மோடி அவர்கள் வந்து சிறப்பிச்சுட்டும் போயிட்டாரு. அதனால இப்போ மேற்கொண்டுள்ள கூட்டணிகள் கட்சிகள் என்று பெருசா ஒண்ணும் இல்லை, ரெண்டு சைடும் செட்டில் ஆயிட்டாங்க நிறைய பேர் எல்லாருமே. பெரிய பெரிய அளவுல அங்க 10 11 கட்சிகள் வந்திருக்காங்க, இங்க 10 கட்சிகள் இருக்காங்க என்டிஏல.
ஆல்ரெடி கிட்டத்தட்ட கூட்டணிகள் செட்டில் ஆன மாதிரி தான் இருக்கு.
இவங்களே போதும்னு நினைக்கிறீங்களா?
இதுக்கு மேல யாரும் இல்லையே, அவ்வளவுதானே இருக்காங்க.
இல்ல, இப்போ உங்க தரப்புல இருந்தவங்க ஆப்போசிட்டுக்கு போகும்போது மக்கள் என்ன நினைப்பாங்க? மறுபடியும் திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுதுன்ற எண்ணம் வந்துடாதா?
இல்ல இல்ல, அதெல்லாம் இல்ல. எங்க பக்கத்துல இருந்து நிறைய பேர்லாம் போல, இந்த ஒரே ஒரு கட்சி தான் போயிருக்கு, தேமுதிக மட்டும்தான் போயிருக்கிறாங்க. அதுவும் இப்போ பெரிய வாக்கு சதவீதம் அவங்களுக்கு கிடையாது இல்லையா? அதனால இப்ப ரொம்ப குறைந்த வாக்கு சதவீதமே உள்ள கட்சி போனா தேர்தல் எல்லாம் 0.48% மட்டும்தான் அவங்க சதவீதம். தாக்கத்தை ஏற்படுத்தாது.
அவங்க கூட உங்களை நம்பி வரலையே,
அவங்களோட பெரிய கட்சி அதிமுக. அதிமுக எங்களோட கூட்டணி அமைச்சிருக்காங்கல்ல பாஜகவோட. 48% வாக்குகள் வச்சிருக்கிற அதிமுக பாஜக இன்னைக்கு கூட்டணியில இருக்காங்க. இன்னும் 8 கட்சிகள் கூட்டணியில 10 கட்சிகள் இணைந்து ஒரு கூட்டணி அமையப்பட்டிருக்கு. அதனால அதுவே ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி தான். எந்த கூட்டணி வலிமையா இருக்குன்னு கேட்டீங்கன்னா என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் வலிமையா படிப்படியா வளர்ந்து இன்னைக்கு வலிமையான கூட்டணியா மாறி இருக்கு. திமுக கூட்டணியில தேமுதிக போனா கூட காங்கிரஸால நிறைய விரிசல்கள் ஏற்பட்டு இன்னும் விசிகே இன்னும் நிறைய பேர் வந்து பேச்சுவார்த்தையில இன்னும் உடன்படாம அப்படியே தானே போயிட்டு இருக்கு. இன்னும் அங்க கூட்டணி இன்னும் செட்டில் ஆகாம தானே இருக்கு. ஆனா இங்க வந்து ஒரு செட்டில்டு கூட்டணியா ஏற்கனவே பிரதமர் அவர்கள் வந்து அதை சிறப்பிச்சுட்டும் போயிட்டாங்க.
அப்புறம் ஏன் விஜயை மிரட்டுறீங்களா?
விஜயை பொறுத்த வரைக்கும் யாரும் யாரையும் மிரட்ட முடியாதுங்க. ஜனநாயக நாடு இது. இதுல வந்து விஜய் வந்து சிபிஐ என்கொயரி வேணும்னு அவர் தான் கேட்டாரு. சோ சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்டவரை வந்து கம்ப்ளைண்ட் அவங்க தான், சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்டவங்க அவங்க தான். அதனால அவங்க வந்து சாட்சி சொல்லணும். சாட்சியாக அவரை அழைச்சிருக்காங்க, அவர் வந்து சாட்சி சொல்லணும். அவருக்கு எந்த இதுவும் கிடையாது. ஆகையால விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் தனியா தான் நிப்பார் மாதிரி எனக்கு தோணுது. அவருக்கு கூட்டணி எதுவும் அமையல.
நீங்க கூட்டணிக்கு வர சொன்னதாகவும் கூட்டணிக்கு வரமாட்டேன்னு அவர் சொன்னதாகவும், அதனாலதான் இப்ப ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ண விடாம விஜயை மிரட்டுறீங்கன்னு அருண்ராஜ் அவங்க கட்சியின் பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு.
அப்படி பார்க்க போனா திமுக அவங்க எடுத்த படம் பராசக்தி, அது வெளியில வந்திருக்கு. இத்தனைக்கு திமுக நேர் எதிர்கட்சி அதிமுகக்கும் பாஜகக்கும். அப்ப அது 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 கம்ப்ளைண்ட்ஸ் தாங்க. எல்லா கம்ப்ளைண்ட்ஸும் கரெக்டா இருந்தா வெளியே வந்திருக்கு இந்நேரம். இன்னுமே அவங்க கம்ப்ளைண்ட்ஸை கம்ப்ளீட் பண்ணல. அவங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து அதுல ரொம்ப ஃபெயிலியர் ஆயிட்டாங்க.
அவங்க அதனாலதான் திமுகவும் பாஜகவும் மறைமுக கூட்டணியில் இருக்குன்னு சொல்றாங்க.
அந்த மறைமுக கூட்டணி அது இது பேச்சு போனா நல்லா கேட்க நல்லா இருக்கும், அதெல்லாம் உண்மை கிடையாது. எப்படி அதிமுக திமுக எப்படி மறைமுக கூட்டணியில இருப்பாங்க?
பிஜேபியும் திமுகவும் மறைமுக கூட்டணி வச்சிருக்காங்கன்னு அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
கூட்டணி எல்லாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நாங்க பயணிக்கிறது அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில் பயணிக்கிறோம். அது ரொம்ப தெளிவா இருக்கு. தேர்தலை அந்த வழியில தான் சந்திக்கிறோம். ஆகையால அதுல மறைமுக கூட்டணி இவங்க சொல்றதாலேயே மறைமுக கூட்டணி ஆயிடுமா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க ஒழுங்கா கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணணும்.
அது படமா இருக்கட்டும், சிபிஐ பொறுத்த வரைக்கும் ஒழுங்கா சாட்சி, அவங்கதான் சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்டாங்க கோர்ட்ல, அதனால அவங்க சாட்சி கொடுக்க வேண்டியது இருக்கும், அதுவும் வந்து சாட்சி கொடுக்கணும். இதெல்லாம் இந்த சட்ட ரீதியான நடைமுறை. இதை கரெக்டா செஞ்சாலே போறோம். அவங்க சட்ட ரீதியான நடைமுறைகளை கடைபிடிச்சாலே போருமே. ஆனா அதை அவங்க அழுத்தம் சொல்லி சொல்றது ரொம்ப தவறுன்னு நான் நினைக்கிறேன். மக்களுக்கு இது நிச்சயமா புரியும். படத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து என்ஓசிஸ் வாங்கி தரணும். அந்த என்ஓசிஸை வாங்கி அவங்க கிளியர் பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா படம் ரிவிஷன் போர்டு ரிலீஸ் பண்ணிடும், சர்டிபிகேட் கொடுத்துருவாங்க. சர்டிபிகேட்டுங்கிறது டிஸ்கிரிஷனரியோ ஆப்ஷனலோ கிடையாது, அது மேண்டேட்ரி எல்லா படத்துக்கும். ஆகையால அதை அவங்க ப்ராப்பரா சர்டிபிகேஷன் வாங்கி தான் ரிலீஸ் பண்ண முடியும். அந்த சர்டிபிகேஷன் வாங்குறதுல அவங்க என்ஓசிஸ் ப்ரொடியூஸ் பண்ணாம இருக்காங்க. தேவையான என்ஓசிஸை ப்ரொடியூஸ் பண்ணாங்கன்னா நிச்சயமா அவங்க படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கு. சிபிஐ என்கொயரி அவங்க அட்டன் பண்ணணும். ஏன்னா அவங்க கேட்டது சிபிஐ என்கொயரி கேட்டதே அவங்க தான். அதுக்கு சாட்சிகளா அவங்க வந்து அவங்க எவிடன்ஸ் கொடுக்கணும். எங்க தவறு நடந்துச்சு, யாரால தவறு நடந்தது, சந்தேகம் எங்க இருக்குன்னு எல்லாம் அவங்க சொல்லணும். அப்பதான் சிபிஐயோட அந்த வழக்கு வந்து சரியான கோணத்துல பயணிக்கும்.
திமுக பக்கம் இருந்து எங்களுக்கு ஒரு கட்சி கூட்டணிக்கு வர போறாங்கன்னு எல்முருகன் சொல்லியிருந்தாரு ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி. யாரும் வந்த மாதிரி தெரியலீங்களே.
தேர்தல் இன்னும் அறிவிப்பு வர வரைக்கும் யார் வேணா வரலாம்,
இன்னுமா நம்புறீங்க?
யார் வேணா வரலாம். அது தெரியாது, இனிமேதான் இன்னும் தேர்தல் அறிவிப்பு டேட் வர்ற வரைக்குமே டைம் இருக்கு இல்லையா? அதனால யார் வேணா எங்க இருந்து வேணா வரலாம். நிறைய பேர் திமுகல இருந்து அதிமுக வந்து இணைஞ்சிருக்காங்க. நீங்க மதுரை பகுதியில இருக்க ஒரு திரு மு க அழகிரி அவர்களோட கூட இருந்தவங்க எல்லாரும், திரு மன்னன் அவர்கள், திரு கோபி அவர்கள் எல்லாருமே வந்து அதிமுக இணைஞ்சிட்டாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்துட்டாங்க. அது மாதிரி நிறைய பேர் இங்கேயும் வந்து சேர்ந்திருக்காங்க.
எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்க என்டிஏக்கு?
தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி வாய்ப்பு சிறப்பாக இருக்கிறது. நிச்சயமா வந்து மக்கள் வந்து திமுகவோட ஏமாற்று போக்கெல்லாம் நிச்சயமா ஆய்வு பண்ணி புரிஞ்சிருப்பாங்க இந்நேரம். நீங்க பணம் 5000 ரூபாய் பணம் கொடுத்துட்டோம்னு தைரியமா இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. ஆனா அவங்க கொடுத்தது என்னமோ 1,30,00,000 பேருக்கு கொடுத்ததா சொல்றாங்க. ஆனா ரேஷன் அட்டைதாரர்கள் பெண்கள் வந்து கிட்டத்தட்ட 2,60,00,000 பேர் இருக்காங்க. அப்போ எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணிட்டு இப்போ பாதி பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க, மிச்சம் பாதி பேர் அதிருப்தியில இருக்காங்க. அப்பனா கொடுத்தவங்களுக்கு பிளஸ் ஆகும்னா கொடுக்காதவங்க அதே சரிக்கு சமான மைனஸ் ஆகும். இப்ப பெண்கள் வாக்குகள் பாதிக்கு பாதி வராது திமுக, அதான் உண்மை. அந்த அளவுல எல்லாரும் வாக்கு போட்டுருவாங்களான்னா அதுல பெருவாரியான 90% பெண்கள் வந்து நல்ல புரிதலோட இருக்காங்க. இந்த பணம் எங்களுடைய வரி பணம் தான், அது எங்கள்கிட்ட திருப்பி தரீங்க அப்படிங்கிறதுல அவங்க புரிதலோட இருக்காங்க.
ஆகையால இது ஒன்றும் திமுகவோட சொந்த பணம் கிடையாது. ஆகையால் இது அரசுடைய பணம், நம்முடைய மக்களின் வரி பணம் தான் திருப்பி அவங்களுக்கு தரப்படுதுங்கிறது எல்லா பெண்களுக்கும் புரிதல் இருக்கு, மக்களுக்கும் புரிதல் இருக்கு. அதனால வாக்குகள் என்பது அவங்க சிந்திச்சு வாக்களிக்கணும். இன்னைக்கு மின்சார விலை உயர்வு எவ்வளவு அதிகமா இருக்கு. மாசம் மாசம் அதை மின்சார கட்டணத்தை மாதம் மாதம் பில்லா ஆக்கும்னு சொன்னாங்க. ஆனா பில்லை தொட்டாலே ஷாக் அடிக்கிற அளவுக்கு இன்னைக்கு உயர்ந்து கிடக்கு. சொன்ன ப்ராமிஸ கீப் அப் பண்ணல திமுக. அதே மாதிரி சொத்து வரி உயர்வு பன்மடங்கு உயர்ந்திருக்கு, பத்திரப்பதிவு உயர்வு, அது மாதிரி தண்ணியே வராத இடத்துல தண்ணி வரி வாங்கிட்டு இருக்காங்க, அதுவும் பன்மடங்கு அதிகப்படுத்திட்டாங்க. அது மாதிரி விலைவாசி உயர்வு, கட்டுக்கடங்காத விலைவாசி உயர்வு, போதைப் பொருள் பழக்கம், போதை புழக்கம் வந்து கடுமையா அதிகமாயிருக்கு. அனைத்து விதமான இதுவும் தமிழ்நாட்டுல கிடைக்குது. டாஸ்மாக் பொறுத்த வரைக்கும் கடைகள் 2500 இருந்ததுல இருந்து 6000 மாறிடுச்சு. அப்படி உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத இன்னைக்கு சூழ்நிலை, சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியா இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் தமிழ்நாட்டுல நிலவி கொண்டு இருக்கிறது. அப்படிலாம் இருக்கும் பொழுது திமுக தனக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா நம்பிட்டு இருக்கிறது ஆச்சரியமா இருக்கு எனக்கு. அந்த அளவுல சிவியர் ஆன்டி இன்கம்பன்சி திமுக மேல இருந்துட்டு இருக்க இந்த சூழ்நிலையில அவங்க பெருமைக்குன்னா அடைமொழியில திட்டங்களை வந்து அடைமொழியா பேர் மட்டும் வச்சுக்கிறதை தவிர அதுல ஒண்ணுமே கிடையாது. அறிவிச்ச முக்காவாசி திட்டங்கள் எல்லாமே மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதிகள் தான். மகளிர் உரிமை தொகை கூட பாத்தீங்கன்னா மத்திய அரசு SC/ST நிதியா கொடுத்ததா அந்த நிதியை எடுத்துதான் கொடுத்திருக்காங்க, மத்திய அரசோட நிதிகள் தான். அப்படி மத்திய அரசோட நிதிகள் வந்து நிறைய பெற்று பெரிய லெவல்ல வந்து தமிழ்நாடு அரசு கொடுக்குற மாதிரி பாவனைய திமுக செய்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் மக்களுக்கு புரியும்னு என்னுடைய நம்பிக்கை. அந்த அளவுல நிச்சயமா வந்து சட்டம் ஒழுங்கு பெரிய கேள்விக்குறியா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல கொலைகள், கொள்ளைகள், படுகொலை என்று நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் மக்களை துன்புறுத்தக்கூடிய ஒன்றா இருக்கு. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை என்பது 55% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. போக்சோ வழக்குகள் 125.5% உயர்ந்திருக்கு. அப்படி வழக்குகள் வந்து கடுமையா அதிகரிச்சிருக்கு மட்டும் இல்ல, வன்கொடுமை, பாலியல் தொந்தரவுகள் அதிகரிச்சிருக்கு. காரணம் போதைப் பொருள் புழக்கம். அதனால பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. அதனால இது எல்லாமே ஒரு ஆட்சி மாற்றம் வரும்பொழுது நீதி நிர்வாகம், நிதி நிர்வாகம், சட்ட நிர்வாகம் எல்லாமே சரி செய்யப்படும். அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று அதிமுக ஒரு ஆட்சி அமைக்கும் பொழுது நிச்சயமா வந்து இதுல ஒரு மாற்றம் ஏற்படும் என்பது எங்களுடைய நம்பிக்கை.
KN Nehru மூலமா திமுகவை மிரட்ட பாக்குறீங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
திமுகவை மிரட்டுறதா? அது என்ன தப்பு செஞ்சுட்டு பின்ன இடி கேஸ் ஃபைல் பண்றாங்க, கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்கு.
திரு KN Nehru அவர்களுக்கு எதிராக வந்து கோர்ட் ஆர்டர் கொடுத்திருக்கு. இது மாதிரி எஃப்ஐஆர் உடனே ஃபைல் பண்ண சொல்லியிருக்காங்க. இவங்க ஃபைல் பண்ணாம மேல மேல இந்த கேஸை நீர்த்து போறதுக்கு செய்வாங்க. ஏன்னா இவங்க போலீஸ் நிர்வாகம் எலெக்ஷன் வரைக்கும் இவங்க கையில தான் இருக்கு. இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஆட்டோமேட்டிக்கா ஆட்சி மாற்றம் வரும். அப்ப KN Nehru என்ன தப்பு செஞ்சாருங்கிறது இன்னும் நல்லா வெட்ட வெளிச்சம் ஆயிடும். அந்த அளவுல வந்து இன்னைக்கு தவறுகள் செய்திருக்கிறதுனாலதான் எஃப்ஐஆர் போட சொல்லி கோர்ட்டே சொல்லியிருக்காங்க. அதான் உண்மை. ஊழல் நடந்திருக்குங்கிறதுனாலதான் அந்த எஃப்ஐஆரே போட சொல்லியிருக்காங்க. ஆகையால் இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கான எல்லா வழிகளையும் திமுக தேடுவாங்க. அதை நம்ம நிச்சயமா வந்து மக்கள் புரிந்து கொள்வார்கள். மக்களுடைய பணம் தான் அது. ஜாப் ஸ்கேமு அப்படின்னு சொல்லி நிறைய பணங்கள் வாங்கிட்டு ஏமாத்துன்னு தான் சொல்றாங்க. அந்த அளவுல கோர்ட்டு எஃப்ஐஆர் போட சொல்லியிருக்காங்கன்னா அப்ப அதுல உண்மை இல்லைன்னா எஃப்ஐஆர் போட சொல்லி ஏன் சொல்றாங்க?
அது எப்படி தேர்தல் நேரம் வந்தா மட்டும் இதெல்லாம் உங்க கண்ணில் படுது, மற்ற நேரத்துல தெரியாதா?
மத்த நேரத்துல ரொம்ப நாளா இந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? இடி 3 தடவை ஸ்டேட் போலீஸ்க்கு பெட்டிஷன் கொடுத்து இதை போட சொல்லி கடந்த ஓராண்டு காலமா சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க போட மாட்டேங்கிறாங்களே. அதுக்கப்புறம் தானே கோர்ட்டுக்கு போய் ஒருத்தர் ஆர்டர் ஃபைல் பண்ணதால ஒரு ஆர்டர் கோர்ட் கொடுத்துருக்கு, எஃப்ஐஆர் போட்டு போட சொல்லி டைரக்ஷன் கொடுத்துட்டாங்க. இடி அவங்க அஃபிடவிட்டையும் ஃபைல் பண்ணிட்டாங்க. ஆகையால இப்பதான் கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்கு. கடந்த ஓராண்டு காலமா நடந்துட்டு இருக்க கேஸ் தானே.
இந்த தேர்தலில் என்ன மாதிரி வாக்குறுதிகளை பிஜேபி தமிழ்நாட்டில் கொடுக்க போகுது? அதிமுகவோட தேர்தல் அறிக்கை தான் நீங்களும் என்டார்ஸ் பண்ண போறீங்களா, இல்லை பிஜேபிக்குன்னு தனியா புதுசா ஏதாவது இருக்குமா?
நிச்சயமா வந்து இது வந்து ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் மாதிரி ஒரு காமன் மேனிஃபெஸ்டோவும் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஒரு காமனான ஒரு மேனிஃபெஸ்டோ ரெடி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூட்டணியோட மேனிஃபெஸ்டோவாகவும் இருக்கும் அந்த மேனிஃபெஸ்டோ. அந்த தேர்தல் அறிக்கை என்பது நிச்சயமா தேர்தல் அறிக்கையில நல்ல பல விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிமுக ஏற்கனவே 10 அறிவிப்புகளை ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் 10 அறிவிப்புகளை ஏற்கனவே கொடுத்துட்டார். சிறந்த அறிவிப்புகள் அதெல்லாம். மகளிர் உரிமை தொகை 2000 உயர்த்தப்படும் சொல்லியிருக்கிறாரு. அப்படி பார்க்க போனால் இப்போ வந்து திமுக ஆட்சியில கடந்த இப்போ ஒரு 2 ஆண்டு காலமா தான் மகளிர் உரிமை தொகை கொடுத்துட்டு இருக்காங்க. 5 வருஷம் கொடுக்கல. அவங்க ப்ராமிஸ் பண்ணபடி 5 வருஷம் கொடுத்துருக்கணும், ஆனா கொடுக்கல. ஆனா ஒரு ஆண்டுக்கு 12,000 போன வருஷம் கொடுத்தாங்களான்னு தெரியல, அது கூட பாதி தான் கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் கொடுத்துருந்தா கூட கோடை காலம்னு சேர்த்து 2000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஆனா அதிமுக ஆட்சி வரும்பொழுது நிச்சயமா அது வந்து 24,000 மாறும். 2000 இருக்கிறது 24,000 ஒரு ஆண்டுக்கு. அப்புறம் அதுல கோடை காலத்தை 2000 சேர்த்தா 26, பிளஸ் பொங்கல் தொகுப்பு 3000 சேர்த்தா 29 என்று கிட்டத்தட்ட 30,000 ரூபாய் ஒரு பெண்மணிக்கு ஒரு ஆண்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அதிமுக ஆட்சி வரும் பட்சத்துல.
இதே திமுக ஆட்சியில அது வெறும் 12,000 தான். அதிமுக ஆட்சியில அது 30,000 கிடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மத்திய அரசுடைய திட்டங்கள், ஜீவிகா தீதி திட்டம், அதுல இன்னும் விரிவடைந்த சுய உதவி குழுக்களுக்கான திட்டம், அதுக்குண்டான நிதிகள் ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட்டிருக்கு மத்திய அரசால. சுய உதவி குழுக்கள் திட்டத்துல இருக்கிற நிதிகளும் மத்திய அரசால் தான் வழங்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசு அதை எடுத்து தன்னுடைய திட்டமா கொடுத்துக்கிட்டு இருக்கு, ஸ்டிக்கர் ஒட்டி. அது மாதிரி அந்த திட்டம் விரிவாக்கப்பட்ட திட்டத்தை தமிழ்நாட்டுல அமல்படுத்த விடல. அதே மாதிரி பீகார் போன்ற நிறைய 20 மாநிலங்கள் அமல்ல இருக்கிற தொழில் முனைவோர் திட்டம், மாசம் மாசம் 10,000 ரூபாய், அது 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் தொழில் முனைவோர் திட்டம், பெண்களுக்கான தொழில் முனைவோர் திட்டம் அமல்ல இருக்கு பாஜக ஆளுற மாநிலத்துல. அந்த திட்டமும் இங்க வரவிடல, திமுக அரசு அதை வரவிடல. அந்த திட்டமும் வந்து சேரும். அப்படி வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு பெண்மணியும் 2,30,000 ரூபாய் தங்க கையில தொழில் செய்யக்கூடிய இடத்துல, சிறு தொழில்கள் நடுத்தர தொழில்கள் செய்யக்கூடிய இடத்துல அவங்க இருப்பாங்க. அந்த அளவுக்கு மத்திய திட்டங்களும் இங்க வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. மத்தியில் ஆளும் அரசும் மாநிலத்தில் ஆளும் அரசும் இணக்கமான அரசா இருக்கும் பொழுது நிறைய பலன்கள் வந்து சேரும். இந்த திட்டங்களுக்கு நிறைய பலன்கள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகையால் அதை நாம முன்னிறுத்தி இந்த தேர்தலை சந்திக்கவிருக்கிறோம். நிச்சயமா வந்து ஏற்கனவே பெண்களுக்கான இலவச பஸ், அது வந்து குறிப்பிட்ட சில பஸ்கள் தான், பேருந்துகள்ல தான் போக முடியும். ஆனா இப்ப வந்து அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அதிமுகவோட தேர்தல் அறிக்கை 10 பாயிண்ட் கொடுத்ததுல எல்லா பெண்கள் வந்து எல்லா பேருந்துகள்லயும் பயணிக்கலாம். அது மாதிரி இந்த ஆண்களுக்கும் வந்து இலவச பேருந்து கன்சிடர் பண்ணப்படும் சொல்லியிருக்கிறாரு. இது மாதிரி நிறைய திட்டங்கள் வந்து 10 திட்டங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் மேற்கொண்டுள்ள விஷயங்கள் வந்து கூட்டறிக்கையாகவும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இன்னைக்கு தாய்மொழி தினத்தையொட்டி ட்விட்டர்ல எடப்பாடி பழனிசாமி ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அந்த பதிவுல திருவள்ளுவரோட போட்டோவும் இருக்கு. அந்த போட்டோல அவருக்கு காவி உடை அணிவித்தது மாதிரியான போட்டோவா அவங்க போட்டிருந்தாங்க. அது இன்னைக்கு கடுமையான விமர்சனத்துக்குள்ளா இருக்கு. அதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன?
இல்ல, நான் அந்த போட்டோவை பார்க்கல, ஆகையால் அந்த விமர்சனம் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனா அதே நேரம் திருவள்ளுவர் எல்லாருக்கும் பொதுவானவர். ஆகையால் அவர் எந்த உடையில இருந்தாலும் எல்லாரும் ஏத்துக்குவாங்கன்னு என்னுடைய நம்பிக்கை. அந்த அளவில் வந்து அவர் உடைய பத்தி விமர்சனங்கள் எழுறது வந்து ஒன்லி அது வகுப்புவாத அரசியலோட ஒரு உச்சம் தான் நான் நினைக்கிறேன். அது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவரை எவ்வாறாக பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவ்வாறாக எல்லாரும் யார் வேணா அவரை அலங்கரிச்சு பார்த்துக்கலாம். ஏன்னா திருவள்ளுவர் என்பவர் கடவுளுக்கு சமமானவர். அவர் வந்து அந்த விதத்துல வந்து இன்னைக்கு திருவள்ளுவரை நாம் எல்லோரும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதனால எல்லோருக்கும் அதுக்கு உரிமை இருக்கிறது. அவரை எப்படி வேணா அலங்காரம் பண்ணி பாத்துக்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு. ஆகையால் அதை விமர்சனம் செய்யறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அது அவரவர் விருப்பம்.
கேள்விகளுக்கு விரிவான பதில்களை அளித்தமைக்கு மிக்க நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.